விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்கார்ல, அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
பொது வாழ்க்கைக்கு வரணும், பொதுமக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு வந்து இன்னொரு கட்சியில் போய் சேர்றதுக்கு தானே ஒரு கட்சி தொடங்கி நம்ம நினைச்சதை செய்ய முடியும், நம்ம தலைவராக இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு நல்ல எண்ணம் தான். எல்லா நேரங்களையும் எல்லாமே வந்து பணத்தை வச்சுட்டோ அல்லது வெறும் சினிமாவினுடைய புகழை மட்டும் வச்சுட்டோ அல்லது ஒரு கட்சியினுடைய உள்கட்டமைப்பினுடைய வலிமை வச்சுட்டோ நம்ம தீர்மானிக்க முடியாது. வரலாறு நமக்கு வந்து கற்றுக் கொடுத்த பாடம் அதுதான். எத்தனையோ கட்சிகள் இருந்த இடம் தெரியாமல் போயிருக்கு, புதிய கட்சிகள் வந்திருக்கு.
விஜய் அவர்கள் முன்னெடுத்திருக்கக்கூடிய அரசியலுக்கும் விஜயை ஒரு பாலிட்டிஷியனா பாக்குறதுக்கும் என்ன வித்தியாசம், வேறுபாடுகள் தெரியுது உங்களுக்கு?
கேரியர் பாலிட்டிஷியன் ஒன்று இருக்குது. கேரியர் பாலிட்டிஷியன்னா ஆரம்பத்திலிருந்தே அவங்க வந்து அடிப்படையிலிருந்து கட்சி உறுப்பினராகி படிப்படியாக வந்து வர்ற தலைவர்கள் உண்டு. அதனால் நம்ம விஜய் அப்படி வந்தார்னா அவர் வந்து நடிகர், அவர் பாலிட்டிஷியன் கிடையாது, அரசியல்வாதி கிடையாது. இதுவரையிலும் அவர் அரசியல்வாதி இருந்தது கிடையாது. இப்போ தான் புதுசாக வந்து அரசியலுக்கு நுழைகிறார். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, எனக்கு வந்து கெரியர் பொலிட்டீஷியனே வேண்டாம், திடீர்னு ஒரு ஆள் பொலிட்டீஷியனாக வர்றவங்க தான் வேணும், அப்போ தான் அவங்க வந்து சரியாக செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிற மக்களும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த அரசியல்ங்கிறது ஒரு சதுப்பு நிலம் மாதிரி, எங்கே கால் வச்சா எங்கே போகும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது.
கரியர் பாலிட்டிஷியனா இருக்கிறவங்க ஹேண்டில் பண்ற சுச்சுவேஷன்ஸ் மாதிரி விஜய் மாதிரியான ஆட்கள் வரும்போது இது எல்லாத்தையுமே கரெக்டா ஃபேஸ் பண்ண முடியுமா, ஹேண்டில் பண்ண முடியுமா உங்களால?
கண்டிப்பாக ஃபேஸ் பண்ண முடியும். அதனால தானே ஒரு அரசியல் கட்சி தொடங்குங்கிற எண்ணம் வந்து வந்திருக்கு. ஒரு அரசியல் கட்சி தொடங்குற எண்ணம் வரணும்னு சொன்னாலே அதனால என்னென்ன பாதிப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத முதல்லயே விளைவுகள் இருக்குங்கிறதெல்லாம் தீர்மானிச்சு தானே உள்ள நுழையிறாங்க. எல்லோருமே வந்து வேண்டாம் வேண்டாம்னு ஒதுங்கிட்டோம்னா யார் வந்து இந்த அரசியலை நடத்துவார்கள்? நம்முடைய வாழ்க்கையை யார் நிர்ணயிப்பது? நம்மளை யார் வழி நடத்துவது? அப்படின்னா ஒரு சிறந்த தலைவன், மக்களை புரிந்தவன், சுயநலம் இல்லாதவன் தான் வந்து ஒரு தலைவனாக இருக்க முடியும்.
விஜயோட கட்சியில இணைய வாய்ப்பு இருக்கா? விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்கார்ல, அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
தாராளமாக வரலாம். அரசியலுக்கு வந்து யார் வேணாலும் நுழையலாம். விஜயும் வரலாம். ஆல்ரெடி கமல்ஹாசன் வந்துட்டு தான் போயிட்டாரு. முயற்சி பண்ணட்டும். சரி, உங்களுக்கு வந்து பொது வாழ்க்கைக்கு வரணும், பொதுமக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு வந்து இன்னொரு கட்சியில் போய் சேர்றதுக்கு தானே ஒரு கட்சி தொடங்கி நம்ம நினைச்சதை செய்ய முடியும், நம்ம தலைவராக இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு நல்ல எண்ணம் தான். அது மக்கள் மத்தியில் எப்படி வரவேற்பு இருக்குது, இவர்களுடைய கொள்கைகள் எப்படி, மற்ற கட்சிகளுடைய நிலைமை எப்படி, இதை பொறுத்து தான் ஒரு ஒரு கட்சியினுடைய வெற்றி தீர்மானிக்கப்படும். அதனால் அவர் விஜய் ஆரம்பிச்சிருக்காரு. அவர் பார்ப்போம், வர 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 பார்ப்போம் எப்படி நடக்குது, அது மக்கள் எப்படி அதுக்கு வந்து ஒரு படத்துக்கு மாதிரி இதுக்கு எப்படி ஒரு ரிசப்ஷன் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். பார்த்துட்டு அப்புறம் சொல்லுவோம்.
இல்ல, நான் கிரிட்டிசிசம்ஸ் கேட்கிறேன். நான் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை தொடர்ந்து திரைப்படத்துல நம்ம வரக்கூடாதுன்னு பார்த்துட்டு இருக்கோம். திரைப்படத்துலயும் அதை எதிர்த்து தான் காட்டுறாங்க. பட் அதே சமயம் ட்ரக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை நிறைய உட்கொள்றாங்கல்ல. இப்போ குடியா இருக்கட்டும், இல்லை ஸ்மோக்கா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற ஒரு மாசான லீடர் இன்னைக்கு அப்படியே வந்து பொது வாழ்க்கைக்கு வர மக்கள் மத்தியில அப்படின்னும் போது அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்? மக்களை வந்து திரை திரைப்படத்தை திரைப்படமா பார்த்துட்டு அதை விட்டுருவாங்களா, இல்லை அவங்கள பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறவங்களும் இருக்காங்களா?
கண்டிப்பாக வந்து திரைப்படத்தை பார்த்துட்டு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறவங்க, சிகரெட் ஸ்மோக் பண்ணுறவங்க, ட்ரக்ஸை யூஸ் பண்ணுறவங்க, ஆல்கஹால் யூஸ் பண்ணுறவங்க நிச்சயமாக இருப்பாங்க. திரைப்படங்களை பார்த்துட்டு அதே மாதிரி ட்ரெஸ் போடணும், அந்த மாதிரியெல்லாம் நிச்சயமாக நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதுனால திரைப்படத்தில் நடிக்கிற நடிகர்கள் வந்து வேற மாதிரியான கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்கலாம். அப்படி நடித்தவர்கள் வந்து ஒரு தலைவராக உருவாக்குறப்ப அவங்க நடித்த கதாபாத்திரங்களை வச்சுட்டு இவரை தீர்மானிச்சிருவாங்க அப்படின்னு நினைக்கிறது தப்பு. அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அவங்கள பொறுத்தல அது ஒரு கதாபாத்திரம் தான் நடிக்கிறாங்களே ஒழிய, வில்லனா நடிச்சா நம்ம வந்து மக்களுக்கு வில்லனா இருப்போமா? அல்லது கதாநாயகனா நடிச்சிட்டா மக்களுக்கு கதாநாயகனா இருக்க முடியாது. நம்ம எப்படி கொள்கையில கொண்டு போறோம், மக்கள் அதை எப்படி ஏற்பட விரும்புறாங்க, பெர்செப்ஷன், ஆப்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹவு எப்படி நம்ம வந்து ப்ரொஜெக்ட் பண்றோம் நம்மளை பத்தி மக்களுக்கு, அந்த மக்களுக்கு அதை வந்து நம்பிக்கை ஏற்படுத்துதா, அதை வச்சு தான் நம்முடைய அரசியல் வெற்றி வந்து தீர்மானிக்கப்படும். எல்லா நேரங்களையும் எல்லாமே வந்து பணத்தை வச்சுட்டோ அல்லது வெறும் சினிமாவினுடைய புகழை மட்டும் வச்சுட்டோ அல்லது ஒரு கட்சியினுடைய உள்கட்டமைப்பினுடைய வலிமை வச்சுட்டோ நம்ம தீர்மானிக்க முடியாது. வரலாறு நமக்கு வந்து கற்றுக் கொடுத்த பாடம் அதுதான். எத்தனையோ கட்சிகள் இருந்த இடம் தெரியாமல் போயிருக்கு, புதிய கட்சிகள் வந்திருக்கு. அதனால வரலாறு தான் தீர்மானிக்கும்.
புரியுது. லைக் இப்போ உங்களோட கரியர்ல நீங்க நிறைய பாலிட்டிஷியன்ஸை பார்த்துருப்பீங்கல்ல, அந்த பாலிட்டிஷியன்ஸ்க்கும் அந்த அரசியலுக்கும் இப்போ விஜய் அவர்கள் முன்னெடுத்திருக்கக்கூடிய அரசியலுக்கும் விஜயை ஒரு பாலிட்டிஷியனா பார்க்கறதுக்கும் என்ன வித்தியாசம், வேறுபாடுகள் தெரியுது உங்களுக்கு?
கேரியர் பாலிட்டிஷியன் ஒன்று இருக்கு. கேரியர் பாலிட்டிஷியன்னா ஆரம்பத்திலிருந்தே அவங்க வந்து அடிப்படையிலிருந்து கட்சி உறுப்பினராகி படிப்படியாக வந்து வர்ற தலைவர்கள் உண்டு. இப்போ உதாரணமாக டொனால்ட் ட்ரம்ப் அவரெல்லாம் வந்து பாலிட்டிஷியனே கிடையாது, ஒரு பிஸ்னஸ்மேன் திடீர்னு வந்து பிரசிடென்ட் ஆயிட்டார். இப்போ ஜோ பைடன் இருக்காருன்னா அவரெல்லாம் வந்து கேரியர் பொலிட்டீஷியன். முதல்ல ஸ்டேட்டில் செனட்டராக இருந்தார், அப்புறம் வந்து காங்கிரஸ்மேன் ஆனார், வைஸ் பிரசிடென்ட் ஆனார், இப்படி படிப்படியாக வந்தவங்க. யார் வேணாலும் வந்து வரலாம். அது மக்களினுடைய ஏற்றுக்கொள்ளும் தன்மையை பொறுத்து தான் அந்த தலைவன் தலைவனுடைய தகுதியை வந்து நிர்ணயிக்கப்படுகிறது, தீர்மானிக்கப்படுகிறது. அதனால் நம்ம விஜய் அப்படி வந்தார்னா அவர் வந்து நடிகர், அவர் பாலிட்டிஷியன் கிடையாது, அரசியல்வாதி கிடையாது. இதுவரையிலும் அவர் அரசியல்வாதி இருந்தது கிடையாது. இப்போ தான் புதுசாக வந்து அரசியலுக்கு நுழைகிறார். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, எனக்கு வந்து கரியர் பொலிட்டீஷியனே வேண்டாம், திடீர்னு ஒரு ஆள் பொலிட்டீஷியனாக வர்றவங்க தான் வேணும் அப்போ தான் அவங்க வந்து சரியாக செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிற மக்களும் நிறைய பேர் இருக்காங்க.
பட் நீங்க எப்படி பாக்குறீங்க? கரியர் பாலிட்டிஷியன்ஸாக வர்றது தான் நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? அவங்கள தான் சூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை திடீர்னு பாலிடிக்ஸ்ல மக்களுக்கு சர்வீஸ் பண்ணணும்னு வரவங்களை கூட அக்செப்ட் பண்ணிக்கலாமா? உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ.
இது வந்து ஒரு பெரிய காம்ப்ளிகேட்டட் கொஸ்டின் விஷயம். அதாவது ஒரு ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிறது என்னன்னா, ஏற்கனவே இருக்கின்ற கட்சிகள் அல்லது ஆட்சி செய்கின்ற கட்சிகள் மீது நமக்கு வந்து ஒரு அதிருப்தி வந்துச்சுன்னு சொன்னால் வேற இடத்துக்கு போவாங்க. இவர்களுடைய கொள்கை என்ன, புதுசாக வர்ற கட்சியினுடைய கொள்கைகள் என்ன அப்படின்னு வந்து அதையெல்லாம் யோசனை பண்ணி தான் மக்கள் வந்து இன்னொரு இடத்துக்கு போவாங்க. அதனால வந்து இந்த அரசியல்ல வந்து யார் வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிறத வந்து தீர்மானிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். என் டி ராமாராவ் திடீர்னு வந்தார். எம்ஜிஆர் கூட கேரியர் பாலிட்டிஷியன் தான் இருந்தார், நடிகராக இருந்தால் கூட அடிப்படையிலேயே உறுப்பினராக இருந்தார், காங்கிரஸில் இருந்தார், அப்புறம் திமுக உறுப்பினரானார், அதிமுகவை தொடங்கினார். ஆனால் என்டிஆர் வந்து ஆறு மாதத்தில் தொடங்கி அவர் வந்து முதலமைச்சரானார். இப்போ சிரஞ்சீவி வந்து பெரிய பாப்புலர் நடிகர் தான். அவர் கட்சி ஆரம்பித்தார், பெரிய லெவலில் வரும்னு எதிர்பார்த்தாங்க, அவர் தான் அடுத்த சிஎம்னு நினச்சாங்க. ஆனால் அவர் வர முடியல. அவர் கட்சியை வேற கட்சியோட இணைச்சிட்டார். இப்போ கல்யாண் பவன் தான் அதில் இருக்கிறார் வேற ஒரு இதில். அவர் இப்போ பவன்கள் பவன் கல்யாண் வந்திருக்காரு. இப்போ அவர் நாலு எம்பிக்கு மேலே வாங்க வாங்கிட்டார். அதனால் மக்களினுடைய மனநிலை அந்த தேர்தல் நடக்கின்ற சமயங்களில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து. இப்போ ரஜினிகாந்த் அவர்களே வந்து என்ன பண்ணார், தொண்ணூற்றி அஞ்சில் வந்து அவர் பாலிடிக்ஸ் வருவார் வருவார்னு நினச்சாங்க. அந்த சமயத்தில் வந்திருந்தாருன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. அப்போ ரொம்ப ஃபேவரபிள் சுச்சுவேஷன் அவருக்கு இருந்ததுன்னு சொல்கிறாங்க. அதோடு அவருடைய சந்தர்ப்பம் நழுவி விட்டது. இப்போ மறுபடியும் அவர் வந்து பார்ட்டி ஆரம்பிக்கிறதா சொல்லி கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்னாடி சொன்னாங்க இல்லையா? அப்புறம் அவரே வந்து ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு இது பண்ணாங்க. அதுக்கு பின்னாடி அப்படியே அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டார். இதனால இது வந்து ஒரு இந்த அரசியல்ங்கிறது ஒரு சதுப்பு நிலம் மாதிரி, எங்கே கால் வச்சா எங்கே போகும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது.
புரியுது. ஆனால் பட் கரியர் பாலிட்டிஷியனாக இருக்கிறவங்க ஹேண்டில் பண்ணுற சுச்சுவேஷன்ஸ் மாதிரி இப்போ புதுசாக வர பாலிட்டிஷியன்ஸ் அதனால் ஹேண்டில் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா சுச்சுவேஷன்ஸ்? ஏன்னா இப்போ பொலிட்டிக்கல் பொலிட்டிஷியன்ஸாக இருக்காங்க அப்படின்னா நிறைய அவதூறுகள், நிறைய விமர்சனங்கள் வரும், நிறைய குற்றச்சாட்டுகள் அவங்க மேலே வரும், நிறைய காசிப்ஸுமே வரும். அது எல்லாத்தையுமே கரியர் பாலிட்டிஷியன்ஸாக இருக்கவங்க இவ்வளோ நாள் டேக்கிள் பண்ணி போயிட்டு இருக்காங்க. விஜய் மாதிரியான ஆட்கள் வரும்போது இது எல்லாத்தையுமே கரெக்டாக ஃபேஸ் பண்ண முடியுமா, ஹேண்டில் பண்ண முடியுமா அவங்களால?
கண்டிப்பாக ஃபேஸ் பண்ண முடியும். அதனால தானே ஒரு அரசியல் கட்சி தொடங்குங்கிற எண்ணம் வந்து வந்திருக்கு.
ஒரு அரசியல் கட்சி தொடங்குற எண்ணம் வரணும்னு சொன்னாலே அதனால என்னென்ன பாதிப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத முதல்லயே விளைவுகள் இருக்குங்கிறதெல்லாம் தீர்மானித்து தானே உள்ள நுழையிறாங்க. அதனால மற்றவர்கள் என்ன சொன்னாலும் ஒருத்தர் கமெண்ட் பண்ணலாம், வசைபாடலாம், புகழலாம். இதெல்லாம் வந்து தலைவனை வந்து அஃபெக்டே பண்ணக்கூடாது எந்த காலத்துலையும். இகழ்ச்சியோ புகழ்ச்சியோ ஒரு தலைவனை பாதிக்கக்கூடாது. புகழ்ச்சிக்கு மயங்கக்கூடாது, இகழ்ச்சிக்கு மனம் சோர்ந்து விடக்கூடாது. இந்த தன்மை தான் வந்து தலைவனுடைய தன்மை.
அண்ட் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த பொலிட்டிக்கல் எவல்யூஷனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? முன்னாடி வெள்ளை வேட்டியாக இருந்து கரை வேட்டியாக மாறி இன்னைக்கு வந்து பாண்ட்டு சட்டை போடுற பாலிட்டிஷியன்ஸ்லாம் நம்ம பார்க்குறோம். உதாரணத்துக்கு உதயநிதி ஸ்டாலின் எடுத்துக்கலாம், அன்பில் மகேஷ் சார் எடுத்துக்கலாம், இல்லை இந்த பக்கம் விஜய் அவர்களுக்கு.
இல்லை, நம்ம சிஎம் இப்போ தானே பேண்ட் தானே போட்டிருக்காரு, இப்போ அவர் இப்போ பேண்ட்டுக்கு வந்துட்டார் நினைக்கிறேன்.
ஆ அதுதான் சொல்கிறேன், நம்ம சிஎம்மா இருக்கட்டும், இல்லை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், அன்பில் மகேஷ் அவர்களாக இருக்கட்டும், இந்த பக்கம் விஜய் அவர்களும் அதே பாண்ட்டு சட்டை போட்டுட்டு தான் அரசியல் பண்ணுறதுக்கு வராரு. கமல்ஹாசன் அவர்களுமே அந்த அரசியல் தான் முன்னெடுக்கிறாங்க. இந்த எவல்யூஷனை எப்படி பார்க்குறீங்க? மக்கள் இதை ஏற்றுப்பாங்களா?
கண்டிப்பாங்க நம்முடைய பரிணாம வளர்ச்சியில் வந்து எல்லாமே கலாச்சாரமாகட்டும், நம்முடைய பண்பாடாகட்டும், முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது. காலத்தினுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எல்லாருமே மாறணும், அரசியல்வாதிகளும் மாறிக்கணும். இப்போ நான் வந்து இப்போ இந்த கோட் போட்டிருக்கேன் இந்த அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பிளேசர் போட்டிருக்கேன்னா அந்த காலத்தில் போட்டுட்டு இருந்தாங்களா? இல்லை. இதெல்லாம் வந்து ஒரு காலத்தினுடைய இப்போ வளர்ச்சி. நம்ம அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். எப்படி நம்முடைய ஆண்ட்ராய்ட் ஃபோனோ அல்லது சஃபாரியோ எல்லாமே அப்டேட் பண்ணுறோம்ல, நம்முடைய ஐஓஎஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ல ஓஎஸ் வந்து அப்டேட் பண்ணுற மாதிரி இதையும் நம்ம அப்டேட் பண்ணிட்டு வரணும். இப்போ மக்கள் வந்து எல்லாருமே வந்து பேண்ட்டெல்லாம் பேண்ட் ஷர்ட்டெல்லாம் விரும்புகிறப்ப நம்மளும் அந்த பேண்ட் ஷர்ட்லாம் இருக்கணும். இதில் தப்பே கிடையாது. என்னை கேட்டால் வந்து பேண்ட் ஷர்ட் கோட் போட்டு தான் போகணும் சிஎம்எல்லாம். ஒரு எக்ஸிக்யூட்டிவ், ஒரு கார்ப்பரேட் எக்ஸிக்யூட்டிவ் மாதிரி, ஒரு சேர்மன் எம்டி அந்த மாதிரி இருக்கணும். நம்ம போடுற ட்ரெஸ்ஸும் நம்முடைய மனநிலையை வந்து பாதிக்கும் கண்டிப்பாக.
ஓகே, ஸோ எனக்கு இப்போ ஜஸ்ட் ஒரு கொஸ்டின் தோணுச்சு, நீங்க அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்களா?
நான் ஆசைப்பட்டிருக்கேன். ஆனால் எங்கள் அப்பா சொல்லுவார், எங்கள் அப்பா வந்து ஒரு அரசியல்வாதி தான், அரசியலுக்கு தயவு செய்து போகாதீங்கன்ட்டு நான் வந்து இப்போ டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்ப என்கிட்ட சொல்லியிருக்கிறார். அரசியல் அப்படிங்கிறது அது ஒரு, நான் சொன்ன மாதிரி ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டட் ஃபீல்டு. அது அதில் போனால் நம்முடைய நிம்மதி போயிடும், ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் போயிடும் அப்படின்னு சொல்லுவார். என்னோட அரசியல் போகட்டும், நீங்களாம் வரக்கூடாதுன்னு சொல்லுவார். பட் அவர் சொன்னது குழந்தைகள் வந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லியிருப்பார். பட் என்னையை பொறுத்தவரை என்னென்னா, இது வந்து ஒரு பொது வாழ்க்கையில் நம்ம கஷ்டப்பட்டாலும் நாலு பேர்த்துக்கு நல்லது பண்ண முடியும். அக்செப்ட் பண்ணுறாங்களா இல்லையோ, நல்ல விஷயங்களுக்கு முயற்சி பண்ணுவோம். அப்படி முயற்சி பண்ணுறப்ப அதில் தோல்வி அடைஞ்சால் கூட வருகின்ற காலத்தில் யாராவது ஒருத்தர் நம்முடைய பாணியை பின்பற்றி, நம்முடைய திசையை பின்பற்றி ஏதாவது செய்வாங்க. எல்லோருமே வந்து வேண்டாம் வேண்டான்னு ஒதுங்கிட்டோம்னா அப்போ யார் வந்து இந்த அரசியலை நடத்துவார்கள்? நம்முடைய வாழ்க்கையை யார் நிர்ணயிப்பது? நம்மளை யார் வழி நடத்துவது அப்படின்னா ஒரு சிறந்த தலைவன், மக்களை புரிந்தவன், சுயநலம் இல்லாதவன் தான் வந்து ஒரு தலைவனாக இருக்க முடியும், மக்களை வழி நடத்த முடியும். எல்லாருமே ஒதுங்கக்கூடாது அப்படிங்கிறதான் எண்ணம். பட் நான் பாலிடிக்ஸ்னா முதல்லயே குதிச்சிருக்கணும்.
உங்களுடைய ஆப்ஷன் என்னவா இருக்கும்? புதுசா ஒரு கட்சி துவங்கணும் அப்படி இருக்குமா? இல்ல வழக்கம் போல திராவிட கட்சிகளை எல்லாரும் சூஸ் பண்ற மாதிரி நீங்களும் சூஸ் பண்ணுவீங்களா? இல்ல மாற்று கட்சின்னு சொல்லிட்டு தமிழ் தேசியம் அந்த மாதிரி சீமானுடைய கட்சிக்கு போக வாய்ப்பு இருப்பா வாய்ப்பு இருக்கா? இல்ல விஜய் அவர்களுடைய கட்சியா?
இதில் வந்து இன்னொரு கட்சிக்கு போகிறதா, நம்ம தனி கட்சியெல்லாம் இந்த காலத்தில் வந்து ஆரம்பிக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம்.
ஓகே,
அது வந்து இப்போ நம்ம ஒரு இயக்கத்தை ஆரம்பித்தோம்னா இது இது வந்து பல வருடங்கள் ஆகும் மக்கள்கிட்ட போகிறதோ அல்லது மக்கள் அதை வந்து பின்பற்றுவதோ.
மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இப்போ இல்லை. எல்லாருமே ஒரு தனி கட்சி தொடங்கணும் அப்படிங்கிறது அதில் ரொம்ப ரிஸ்க் இருக்குது. ரிஸ்க். இன்னொரு பார்ட்டியில் போய் சேர்ந்தீங்கனாலும் அது வந்து ஒரு ரிஸ்க் தான். இப்போ ஒரு பஸ்ஸு வந்து லோடாக ஃபுல்லாக இருக்குது, ஐம்பத்தி மூணு பேர்னா ஏற்கனவே அறுபது பேர் அந்த பஸ்ஸுக்குள்ளே இருக்கிறப்போ நீங்கள் யாரையாவது ஒருத்தர் வந்து சீட்லேருந்து தூக்கி எறிஞ்சிட்டு அந்த சீட்டில் போய் உட்காரணும். ஓவர்லோடட் பஸ்ஸில் தான் நம்ம புள்ள போய் ஏறணும். அங்கே போகிறப்போ இன்னொரு தலைவர் கீழே நம்ம வந்து ஒர்க் பண்ணணும். அப்போ நீங்கள் நினைக்கிறத வந்து நடத்த செய்ய முடியுமா, செயல்படுத்த முடியுமா அப்படிங்கிறது சிரமம். அதனால் அமைதியாக நம்ம வந்து பொதுமக்களில் ஒருத்தராக இருந்துட்டு போகிறது ரொம்ப நல்லது.
சார், நீங்க வேற ஏதோ சொல்ல வருவீங்கன்னு நினைச்சேன். நான் வேற ரொம்ப இன்ட்ரெஸ்டடா கேட்டுட்டு இருந்தேன்.
<laughs> ம்
விஜயோட கட்சியில இணைய வாய்ப்பு இருக்கா? இல்ல ஆல்ரெடி கூட்டமா இருக்க பஸ்ல தானே ஏற மாட்டேன்னு சொன்னீங்க, பின்னாடி காலியா ஒரு பஸ் வந்துட்டு இருக்கு, ஏறலாமே.
அது நம்ம நம்ம எங்கே எந்த ஊருக்கு போகணும்னு நினைக்கிறோமோ அந்த பஸ் அந்த ஊருக்கு போகும் அப்படின்னு நினச்சா அந்த பஸ்ஸில் ஏறுவோம்.
அப்படியா?
ஆமாம், இது எந்த பஸ்?
நைஸ்.
அது எது ஏ ஏகப்பட்ட பஸ்ஸஸ் ஓடிட்டு இருக்கு. தனியார் பஸ் போகுது, இப்போ இது டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் பஸ்ஸஸ் போகுது, ஸ்பெஷல் பஸ்லாம் போகுது. நம்ம ஊருக்கு எந்த பஸ் போகுதுன்னு பார்ப்போம், அதில் ஏறுவோம்.